நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைய தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே. இப்போது மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு க்ளோசிங் வந்து நல்லாவே வச்சுருந்துச்சி. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல 24,550 அப்படிங்கிற இந்த லெவல் வந்து ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் இந்த ரேஞ்சிலே தான் ட்ரேட் ஆனிச்சு. அந்த லெவலை வந்து மார்க்கெட் வந்து ரீடெஸ்ட்டு பண்ணியிருக்கு. சரிங்களா? இங்கேருந்து மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆன மார்க்கெட் திருப்பி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இந்த கன்சல்டேஷன் ஜோன், ஏன்னா கிட்டத்தட்ட இது ஒரு 10 நாள் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து கன்சல்டேஷன் ஆச்சு. அந்த இடத்த ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. நாளைய தினம் வந்து இங்கேருந்து இந்த லெவலில் சப்போர்ட்டை எடுத்திருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல அந்த எக்ஸாக்டாக சப்போர்ட்டை எடுத்திருக்கு. சரிங்களா? இந்த நம்ம லெவலில் வந்து பாருங்கள், சப்போர்ட் ஆனக்கான லெவலு மார்க்கெட்டு விழுந்த மார்க்கெட் இந்த லெவலில் தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. திரும்பினுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு பவுன்ஸ் பேக் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இங்கேருந்து வந்த மார்க்கெட் நல்லா க்ளோசிங் வந்து மேலே தான் வச்சுருக்கு. மேலே வச்சுட்டு மார்க்கெட் திருப்பி இந்த இடத்த ரீடெஸ்ட் பண்ணுது. பவுன்ஸ் பேக் ஆணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து நியூ ஆல் டைம் ஹை வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ 25,000 அப்படிங்கிற லெவல்லாம் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து நல்லாவே ஒரு மொமெண்டம் வந்து கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற ஆல் டைம் ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,300. இப்போது இந்த லெவலை பிரேக் அவுட் ஆணுச்சு, 25,000 அப்படிங்கிற லெவலில் பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா அடுத்தது ஒரு 1500 பாயிண்ட்ஸ்லாம் ஈஸியாக மார்க்கெட்டில் வந்து ஒரு மொமெண்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா Stocks எல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இன்றைக்கி இறங்கலை. கிட்டத்தட்ட Stocks எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் சைனில் தான் இருந்திருக்கு. சரிங்களா? இப்போதைக்கு இம்மிடியட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 24,856 அப்படிங்கிற லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்கும். அதற்கு மேலே வந்துச்சுன்னா 25,300 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கு மேலே வந்துச்சுன்னா அடுத்தடுத்த லெவல்ஸ் இருக்குது. இந்த கேப் ஃபில்லிங் இதில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருக்கிற கேப் ஃபில்லிங் வந்து மார்க்கெட்டுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்கும். தென் மார்க்கெட்டுக்கு வந்து இப்போ நிற்கிற லெவலு வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் தான். திருப்பி இந்த லெவலுக்குள்ளார மார்க்கெட் வந்துடுச்சு அப்படின்னா கேப் ஃபில்லிங்கை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். திருப்பி மார்க்கெட் வந்து மேலே போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கன்சல்டேஷன் ஆகி தான் திருப்பி அகைன் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த லெவல் வந்து ஒரு கேப்பை ஆனிச்சு பார்த்தீங்களா, இந்த கேப்பை ஃபில் பண்ணுவதற்கான வாய்ப்புகளுக்கு கீழே வந்துடும். இந்த லெவலுக்கு கீழே நாளைக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 24,400 அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டு. அதற்கு கீழே வந்துச்சுன்னா இந்த கேப் ஃபில்லிங் வந்து மார்க்கெட் வந்துடும். அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா 24,000 அப்படிங்கிற இந்த ரேஞ்சு தான் சப்போர்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 23,473 அப்படிங்கிற லெவல் தான் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, தென் அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா 22,800. இதுதான் வந்து Nifty க்கான லெவல்ஸ் நண்பர்களே. சரிங்களா? இப்போது நம்ம நேற்றுக்கு சொன்ன இந்த சப்போர்ட் ஜோன் வந்து எந்த அளவுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். நேற்று தினம் வீடியோவை போய் பாருங்கள், நம்ம கொடுத்த சப்போர்ட்டு எந்த அளவுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகிருக்கு. நம்ம வந்து இந்த இடத்த சப்போர்ட்டாக சொல்லல. இந்த ப்ரீவியஸாக வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சு வந்து ஒரு விக்கு வச்சுட்டு மார்க்கெட் வந்து கீழே வந்துச்சு. ஆனால் இந்த லெவலை வந்து நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாகவே நம்ம எடுத்துக்கல. ஆனால் வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா 24,545 இந்த ரேஞ்சை தான் நான் வந்து சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் எப்படி நம்ம வந்து எக்ஸாக்டாக ப்ரிடிக்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டை வந்து ப்ராப்பராக கற்றுக்கணும் நண்பர்களே. மார்க்கெட்டை ப்ராப்பராக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ண முடியும். அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு யாரோட உதவியும் இல்லாமல் உங்களாலேயே வந்து ட்ரேட் எடுக்க முடியும். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இன்ட்ராடேக்கு இரண்டு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நான் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த ஃப்ரீ கிளாஸஸ் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். நம்ம ரெஃபரல் கீழே நீங்கள் டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டிங்கன்னா அந்த ஃப்ரீ கிளாஸஸ்க்கான அக்சஸ் வந்து கிடச்சிடும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அந்த ஃப்ரீ கிளாஸஸை அக்சஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்ட்ராடேல மார்க்கெட்டோட மொமெண்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? banknifty வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சைட்வேஸ் தான். நேற்றையோட கேண்டிலில் இன்றைக்கி ஒரு சைட்வேஸை தான் மார்க்கெட் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. 54,800 அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் ஜோனாக இருக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா banknifty நாளைக்கு சப்போர்ட் எடுத்தது அப்படின்னா இந்த ரேஞ்சிலே இந்த ஜோன்லேயே கூட சப்போர்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு ஜோன் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மல்டிபிள் டைம் இந்த இடத்துல இந்த ஜோன் மேலே ஒரு ஜோன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த லெவலில் போய் மார்க்கெட் வந்து மல்டிபிள் டைம் திரும்பியிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு இந்த ஜோன் வந்து சப்போர்ட் ஜோன் 54,800 இந்த ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா எந்த ரேஞ்சில் வேணாலும் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு பவுன்ஸ் பேக் ஆகும். இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆன மார்க்கெட் இந்த இடத்த வந்து ரீடெஸ்ட் பண்ணுது. இந்த ஜோனில் சப்போர்ட் எடுத்துகிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஆனிச்சுன்னா ஒரு பெரிய பவுன்ஸ் பேக் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் 56,112 அப்படிங்கிற இந்த லெவல் தான் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? ஒன்ஸ் இந்த லெவலுக்கு மேலே போயிடுச்சுன்னா பேங்க் Nifty யும் நியூ ஆல் டைம் ஹை வந்து வைக்கும். அதை வந்து நம்ம ஃபிபோனாச்சி லெவல் ட்ரா பண்ணி அதற்கு தகுந்தாற் போல் பார்த்துக்கலாம். ஃபிபோனாச்சி லெவல் எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு தெரிலனா ஆல்ரெடி நம்ம ஃபிப்னாசிக்காக வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. போய் பார்த்து ஃபிபோனாச்சி லெவல் படி நியூ ஜோனை வந்து எப்படி மார்க் பண்ணுறது, நியூவாக மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ஸ் என்ன இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஃபிப்னாசி லெவல் வீடியோவை போய் பார்த்து தெரிஞ்சு நீங்களே ஃபிப்னாசி லெவலை வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் இந்த லெவலில் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா nifty போலவே இதுவும் சைட்வேஸ்க்கு திருப்பி மறுபடியும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். 54,000 அப்படிங்கிற லெவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் ஆகிடும். சரிங்களா? மார்க்கெட் வந்து இந்த இருக்கிற லெவலில் பவுன்ஸ் ஆகணும். நாளைய தினம் ஒரு பவுன்ஸ் இருக்குமா? மேக்ஸிமம் மார்க்கெட் வந்து ஒரு ட்ரெண்டை நேற்றையே பிரேக் பண்ணி தான் க்ளோஸ் வச்சுது. அந்த புல்லிஷ்க்கான பவரை நேற்று காமிச்சிருக்கு. அதன்படி பார்த்தோன்னா நாளைக்கு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்னோடய எதிர்பார்ப்பு. சரிங்களா? தென் Sensex வந்து பார்த்துடலாம். Sensex உம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம லெவல் தான். நம்ம nifty யில் நம்ம சொன்ன மாதிரி எக்ஸாக்டாக Sensex உம் நம்ம லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பியிருக்கு. 81,100 அப்படிங்கிற லெவல் சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த பாட்டம் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அந்த பாட்டத்துக்கும் கீழே வந்துச்சுன்னா அந்த கேப் ஃபில்லிங்கை வந்து மார்க்கெட் வந்து பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அந்த கேப் ஃபில்லிங் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை வந்து பார்த்துக்கோங்க. அந்த லெவலை பிரேக் பண்ணக்கூடாது. பிரேக் பண்ணிடுச்சுன்னா கொஞ்சம் வீக் ஆகும். சப்போர்ட் எடுத்துருச்சு அப்படின்னா மேக்ஸிமம் சப்போர்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது நண்பர்களே. நான் இப்போ சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்துமே வந்து முழுசாக அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு பல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? நீங்களும் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் வந்து ஒரு டைம் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த லெவலில் மார்க்கெட் பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 82,272 இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா 83,700 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? இது வந்து மார்க்கெட்டுக்கான இமிடியேட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா Stocks லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேற்று வந்து 5%, 6%, 10% வரைக்கும் ஏறிந்துச்சு Stocks லாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு சின்ன கரெக்ஷன் போல தான். நேற்று கிட்டத்தட்ட 850-900 புள்ளிகள் nifty ஏறிந்துச்சு. அந்த 850-900 புள்ளிகள் ஏறினதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50% கரெக்ஷன் மாதிரி வச்சுக்கலாம். சரிங்களா? ஒரு 350-400 புள்ளிகள் வந்து டவுன் சைடு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்ஷன். எப்போதுமே மார்க்கெட் வந்து ஒரு கண்டினியூஸாக அப்படி ஏறாது. எப்படி வரும்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ்க்கு போயிட்டு ஏற்கனவே ஏறின லெவலில் 50% ரீட்ரேஸ்மெண்ட் வரும். திருப்பி மார்க்கெட் வந்து ஒரு அகைன் வந்து ப்ரீவியஸ் ஹையை விட ஒரு 50% மேலே ஏறும். திருப்பி இப்போ ஏறின லெவல் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே 50% இந்த லெவல் கீழே இருக்கும். இங்கேருந்து 100% மேலே ஏறும். இந்த லெவலோட கனெக்ட் பண்ணும்போது அடிஷ்னல் 50% ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா 100% ஏறும். அப்படி ஏறிட்டு அகைன் ஒரு 50 to 20-35% reversal கொடுத்து இப்படி திருப்பி இப்படி தான் மார்க்கெட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போயிட்டே இருக்கும். சரிங்களா?
ஒரே கண்டினியூவலாக மேலே ஏறாது. இந்த கரெக்ஷன் தான் இப்போ ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. பார்க்கலாம், நாளைய தினம் வந்து அதற்கான கன்ஃபர்மேஷன் கிடச்சிடும். மார்க்கெட் வந்து கண்டினியூவாக ஏறப்போகுதா இல்லை டவுன் சைடு வரப்போகுதா அப்படிங்கிறது தெரிய வந்துடும். சரிங்களா? இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து அது ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் அந்த ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க, வீடியோவையும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு இது பண்ணுற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.